Hi friends, welcome back to my channel Mani's time. Friends, நாங்கள் வந்து இன்றைக்கி மெரினா பீச்சுக்கு கிளம்பிட்டோம். எலக்ட்ரிக் ட்ரெயினில் தான் போனோம். போயிட்டு பீச் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போயிட்டோம். பசங்களுக்கெல்லாம் செம்ம ஜாலி. வெயில் கொளுத்தி எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் தாங்க முடியல. பீச் பக்கத்தில் போக போக நல்லா கூலிங்காக காற்றடிச்சிது. நாங்கள் வந்து 2 மணிக்கு கிளம்பி 4 மணிக்கு வந்து பீச்சுக்கு போயிட்டோம். போக போக பசங்க இங்கனையா இருக்குது அங்கனையா இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். அவங்களுக்கு வந்து போகலான்னு சொல்லும்போதே ஜாலி ஆகிட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உயர் நீதிமன்றம். நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன், இந்த சைடெலாம் வந்ததே இல்லை. பஸ்ஸில் வந்துட்டு அப்படியே போயிடுவோம். இப்போ தான் ட்ரெயினில் வந்ததுனால அதெல்லாம் பார்த்தோம். உள்ளே போனோம். ஜெயலலிதா அம்மா வந்து சமாதிக்கு போனோம். அதான் ஏற்கனவே பார்த்து தானே இருக்கோம் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டோம். வந்து கலைஞர் ஐயா சமாதிக்கு போய் பார்த்தோம். நல்லா நீட்டாக இருந்தது. தொடச்சி தொடச்சி வச்சிட்டு இருந்தாங்க. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. இது வந்து அறிஞர் அண்ணா சமாதி. பசங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு யார் என்ன அப்படின்னு கேட்டாங்க. விளக்கமெல்லாம் சொல்லிவிட்டு கலைஞர் ஐயா சமாதிக்கு போயாச்சு. இவங்களை கூட்டிகிட்டு போகிறது பெருசு இல்லை, நடக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்னான்னு சொல்லி கேள்வியாக கேட்குறாங்க. நமக்கு தான் பதில் எப்படி சொல்கிறது அப்படின்றது தெரியல. இங்கே வாசகம் பாருங்கள், ஓய்வெடுக்காமல் உழைத்தவர். அது என்னான்னு தெரியல, மறந்துட்டேன், தெரிய மாட்டேங்குது. படித்தேன் ஆனால் தெரியல. நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. தொடச்சிக்கிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் போகும்போது எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. வாங்க நம்ம நேராக பீச்சுக்கு போயிடலாம்னு கூட்டிகிட்டு போயாச்சு. வெயில் அடிக்குது, எனக்கு தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அழகாக இருந்தது. பார்த்துட்டு அப்படியே வெளியில் போயாச்சு. தொடச்சி தொடச்சி முகம்தான் எரியுது. கர்ச்சீப் கொண்டு போயிருந்தோம், கர்ச்சீப்பை மறந்தாச்சு. தண்ணி தான் அதிகமாக குடித்தோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். சேர்ந்து வாங்க அப்படின்னா வரவே மாட்டேங்கிறாங்க. ஆளுக்கு ஒரு திசையில் போய்கிட்டு ஓடாதீங்க வலிக்கிறோம்னாலும் கேட்கல. நம்ம பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலாம். நாங்கள் என் பையன், என் தங்கச்சி பையன், என் பொண்ணு, தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர் எல்லாம் வெளியில் வந்துட்டு வெயிலுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு. என்னைய வீடியோ எடு, உன்னைய வீடியோ எடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிற்க மாட்டேங்கிறாங்க. முதல்லே வந்திருந்தாலும் நம்ம வெயிலில் காஞ்சி போயிருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டோம் வெளியே.
இவங்களை பாதுகாக்கிறதே ஒரு வேலையாக போச்சு. அந்த தண்ணி கூலிங்காக இருந்தது பாருங்கள், அதில் பட்டு காற்றடிச்சதுன்னா ரொம்ப கூலிங்காக இருந்தது. அங்கே கொஞ்சம் நேரம் நின்று இருந்தோம். அப்புறம் எல்லாம் கிளம்பவும் நானும் கிளம்பிட்டேன். அப்படியே வெளியில் போயிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டே பீச்சுக்குள்ளே போயாச்சு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. மெரினா பீச்சுக்கு போகிறோம், மெரினா பீச்சுக்கு போகிறோம்ன்ட்டு ஆளுக்கு ஒரு கோனு வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டே பீச்சுக்குள்ளே கிளம்பிட்டோம். பீச்சுக்குள்ளே போய் என்ஜாய் பண்ண தான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். பொட்டு பெரிய பொட்டாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொட்டு கீழே விழுந்துருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends, thanks for வாட்சிங்.